ஒரு நல்ல விஷயத்தை பற்றி இன்ன வரைக்குமே ஒருத்தருடைய மொபைலில் கூட தேடுதலாக எதுவுமே கிடையாது. எல்லாமே பார்த்தா டைம் பாசிங்கில் இந்த யூடியூபர்ஸ் போடுற தேவையில்லாத வீடியோக்களை நிறையா பார்க்குறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, நல்லது சொல்ல வரவங்க கூட சரி இவங்க இதைத்தானே பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி போய் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வீடியோக்களை மாற்றி அவங்களுடைய பதிவை ஃபுல்லாக பதிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன செய்யணும் அப்படின்றது நம்மளுக்கே தெரியாமல் நடந்துக்கிட்டு இருக்க ஒரு பெரிய போதையில் இருக்கும் மக்கள். நம்மளை பற்றியும் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களை பற்றியும் பெரியவங்களை பற்றியும் பெண் பிள்ளைகளை பற்றியும் அதுக்கப்புறம் வர தலைமுறைகளை பற்றி எந்த கவலையும் இல்லாத மக்களாக இப்போ இருக்கோம் நம்ம. இதெல்லாம் எப்படி உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா, வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றிக்கிட்டு இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இது சரி இது தப்பு அப்படின்ற விஷயத்தையே மறைச்சி இது எல்லாமே சரி அப்படின்ற மாதிரி இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி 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 பேரண்ட்ஸே சப்போஸ் இந்த தப்பை கண்டுபிடிச்சா கூட ஏமா இதெல்லாம் சாதாரண விஷயமான்னு சொல்கிற அளவுக்கு பிள்ளைகளுடைய புத்தியை மழுங்கடைச்சி வச்சிருக்குது இந்த சமுதாயம். ஒரு குழந்தை ஒரு விஷயத்த செய்யுதுன்னா அதுக்கு முழு காரணம் வீட்டில் இருக்கிற பேரண்ட்ஸ், அப்படி இல்லைன்னா அந்த குழந்தை அதிகமாக பார்க்குற ஒரு விஷயம். இன்னைக்கு குழந்தைங்க கையில் மொபைல் இல்லாமல் இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டதே இந்த மாதிரியான தவறான செயல்களை மேற்கொண்டு மேற்கொண்டு பேரண்ட்ஸே வந்து குழந்தைங்களுக்கு காமிச்சது தான். சாப்பாடு ஊட்டணும்னா உடனே மொபைல் கையில் கொடுத்துட்றது, விளையாட விடணும் அப்படின்னா சேட்டை பண்ணுதேன்னு சொல்லிட்டு ஒரு மொபைலை கையில் கொடுத்து ஒரு இடத்துல உட்கார வச்சிடுறது. இந்த மொபைலுக்கு வந்து குழந்தைங்க அடிக்ட் ஆனதுக்கு முழு நேர காரணமே அவங்க குடும்பத்தில் இருக்க யாராவது ஒருத்தராக தான் இருப்பாங்க, இல்லாட்டி பேரண்ட்ஸாக இருப்பாங்க. இந்த நிலையை உருவாக்கி விட்டதுக்கு அவங்க தான் ரொம்ப வருத்தப்படணும். எத்தனையோ பேர் திறமை இருந்தும் ரோட்டில் ஆடிட்டு இருக்காங்க. இவருடைய டான்ஸை பாருங்க, இவருடைய டான்ஸை இதே டான்ஸை ஸ்டேஜில் ஒரு ஆக்டர் ஆடி இருந்தாலோ ஒரு பெரிய செலிப்ரிட்டிஸ் அந்த டான்ஸ் ஆடி இருந்தாங்கனாலும் இன்னைக்கு அவங்களுடைய லெவலே வேறு லெவல் டான்ஸ். ஆனால் அவருக்கு இவ்வளவு திறமைகள் இருந்தும் அவரால் முடிஞ்சது ரோட்டில் மட்டும்தான் ஆட முடியுது. அதே மாதிரி நேற்று ஒரு வீடியோலையும் நான் ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஒரு நடிகர், அவரால் ஒரு காமெடி ஆக்டர், அவரால் திருப்பி சினி ஃபீல்டுக்குள்ளே பழைய லெவலுக்கு போய் அவரால் நடிக்க முடியல, திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு ரொம்ப ஒரு சோகமான ஒரு பதிவை பதிஞ்சிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பேர் எவ்வளவோ திறமை வாய்ந்தவங்க, ஒவ்வொருத்தராக நான் சொல்கிறேன், அவ்வளவு பேரும் திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்காம தெருவில் தான் டான்ஸ் ஆடுறாங்க. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா இந்த மக்கள் தான். திறமைக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே மக்கள் எப்பயுமே முன்னேற்றி விடுறதோ ஏற்றி விடுறதோ கிடையவே கிடையாது. இந்த உதட்டு சாயத்துக்கும் முகப்பூசலுக்கும் அடிமையாகி தன்னுடைய வீட்டு குழந்தைங்களும் பெண் பிள்ளைங்களும் அதையே பார்க்குறாங்களே, நாளைக்கு அதுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்களேன்ற ஒரு பயமே இல்லாமல் பேரண்ட்ஸே வந்து இதெல்லாம் வந்து ஊக்குவிக்கிறது ரொம்ப கேவலமான ஒரு விஷயம். கஞ்சா போதை, கொக்கேன் இந்த மாதிரியான போதைப் பொருளை விட மோசமான ஒன்று இன்னைக்கு சமுதாய சீர்கேடு. அந்த சமுதாய சீர்கேடுக்கு முழு நேர பொறுப்பு நம்ம பெற்றவங்க தான், பேரண்ட்ஸ்.
குழந்தைங்களுக்கு இதை தான் செய்யணும், இதை தான் செய்யணும், இதை செய்யக்கூடாது. ஒரு குழந்தைகிட்ட இதை தான் செய்யணும், இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஆரம்பத்துல இருந்தே வளர்க்காம ஆரம்பத்துல மொபைலை கையில கொடுத்து பிள்ளைகளை அடிக்ட் ஆக்கி விட்டு அதுக்கப்புறம் ஏஜ் ஆகிற டைமிங்ல நீங்க இதை செய்யாதுன்னு சொல்லும் போது அந்த குழந்தை பெற்றவங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போய்கிட்டே இருக்கும். இன்னைக்கு எத்தனை பேர் அவங்க அவங்க பிள்ளைகளை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கேன்னு நினைச்சிருக்கீங்களோ, அடிச்சு ஆணித்தரமா சொல்றீங்களோ, அத்தனை பேரும் தன்னுடைய பிள்ளைகளுடைய மொபைலை வாங்க முடிஞ்சா வாங்கி ஒரு மணி நேரம் உங்க கையில வச்சு பாருங்க. அப்ப தெரியும் உங்க பிள்ளைங்க உங்க கையில இருக்காங்களா, யார் கையில இருக்காங்க. இப்ப வரைக்கும் என்னுடைய மொபைல்ல இருக்க பாஸ்வேர்டும் சரி, உள்ள இருக்க எல்லாமே சரி, எல்லாமே அப்படியே தான் இருக்கும். டெலிட் பண்றதுக்கான வேலை கிடையாது. என் மொபைலை யார் வேணாலும் எடுத்து பார்க்கலாம். எந்த ஒரு தவறான செயல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. இது மாதிரி எத்தனை பேர், எத்தனை ஆண்களும் எத்தனை பெண்களும் தன்னுடைய மொபைலை வந்து ரொம்ப ஓப்பனா பப்ளிக்கா யூஸ் பண்றீங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம். பிரைவசி, ஒவ்வொருத்தருக்கும் பிரைவசி இருக்கு. ஆனா அந்த பிரைவசி எதை நோக்கி இருக்குன்றது தான் இப்ப கேள்வி. ஒரு திறமை இருக்க ஆளு முன்னேற முடியல. ஆனா திறமை இல்லாத ஒருத்தர் எந்த வகையிலையுமே சினி ஃபீல்டுக்குள்ளேயே போறதுக்கான தகுதி ஒரு 0% கூட இல்லாத ஒருத்தர் பட வாய்ப்பு கிடைச்சி உள்ள போகும்போது தகுதி உள்ள எவ்வளவு பேருடைய மனம் அவ்வளவு நொந்து போகும். எவ்வளவு பேர் இருக்காங்க, எத்தனை நடிகர்கள் காணாமல் போய்கிட்டு இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? சினி ஃபீல்டை விட்டு வெளியில வந்துகிட்டு இருக்காங்க. என்ன அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கல, தன்னுடைய நடிப்பு திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கல, தன்னுடைய வாய்ப்பை பயன்படுத்திக்க முடியாம கிடைக்கிற வாய்ப்பு ஃபுல்லா வேற யாருக்கோ போகுதோன்னு சொல்லிட்டு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்ற ஏக்கத்துல எத்தனையோ பேர் நொந்து நூலா போய் ரோட்ல பிச்சை எடுக்கிற குறையா திரியிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த பாவம்லாம் யாரை போய் சேரும்னு நினைக்கிறீங்க? எல்லாம் மக்களாகிய உங்களை தான் வந்து சேரும். உங்க வீட்டுல இருக்கிற ஒரு பிள்ளை நல்லா படிச்சிருந்து வேலைக்கான தகுதி இருந்து அந்த வேலையோ அந்த படிப்போ கிடைக்கலன்ற பட்சத்துல உங்களுக்கு எவ்வளவு மனசு நோகும். என் பிள்ளை இவ்வளவு தூரம் படிச்சு எக்ஸாம்ல இவ்வளவு தூரம் மார்க் வாங்கி சீட்டு கிடைக்கல, படிப்புக்கான தகுதிக்கு ஒரு வேலை கிடைக்கலன்னு சொல்லி எவ்வளவு நோகுறீங்க. அதே மாதிரி திறமை இருக்க எத்தனையோ பேர் தெருவில் தெரியும் போது அவங்களெல்லாம் விட்டுட்டு தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாடுறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு ஒரு நாளைக்கு அதை யோசிச்சிருக்கீங்களா? அப்ப அவங்களுடைய திறமைகளும் தகுதிகளும் எப்படி வீணா போகுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? யாராவது ஒருத்தர் ஒரு நல்ல விஷயத்துக்கு சப்போர்ட் பண்றீங்க, நல்ல விஷயத்தை ஷேர் பண்றீங்க, யாராவது ஒருத்தர் இருக்கீங்களா? சாதாரணமா இந்த பொண்ணை பார்த்துருப்பீங்க, ஒரு நரிக்குறவ பொண்ணு. இந்த பொண்ணை இப்ப எந்த இடத்துல வச்சிருக்காங்க, அதுக்கு காரணம் யாரு? இந்த மக்கள். நீங்க இப்பயே ஒரு வீடியோவை பார்த்துட்டே வந்துருங்களே. இந்த பொண்ணுடைய கண்ணு கலரா இருக்கின்ற ஒரு விஷயத்தை தவிர இந்த பொண்ணுகிட்ட வேற ஏதாவது திறமை இருக்கதா? யாராவது ஒருத்தராவது சொல்லுங்க பார்ப்போம். கிடையாது. திறமையின் அடிப்படையில அவங்க கிடைக்க வேண்டிய உரிமை கிடைச்சிருந்துச்சுன்னா அவங்களுக்குரிய சந்தோஷம், அதே சந்தோஷம் பொதுமக்களாகிய நம்மளுக்கும் கிடைக்கும். நம்ம போராடாம நம்ம வெற்றி பெறணும்னு நினைக்கும் போது ஈஸியா ஒரு வழியை தேர்ந்தெடுத்து உள்ள போறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் போது பயன்படுத்திக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதுல இந்த மாதிரி ஆட்களும் ஒருத்தர்.
சரி, முன்னேறி போனாங்கல்ல, தகுதி இருக்கோ இல்லையோ, திறமை இருக்கோ இல்லையோ, உள்ள போயிட்டாங்கல்ல. இவங்களுக்கு கிடைச்ச பணத்தை வச்சு, இவங்களுக்கு கிடைச்ச வாழ்க்கையை வச்சு எத்தனை பேருடைய வாழ்க்கையை உயர்த்தி இருக்காங்கன்னு யாராவது கேட்டிருக்கீங்களா? கிடையாது. நம்ம மக்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன தெரியுமா? ஓட்டு கேட்டு கட்சிக்காரங்க வந்தால் ஆரத்தி தட்டு எடுத்து 100 ரூபாயோ 500 ரூபாயோ வாங்குறது ஒன்று.